வழிநடத்தி வருகிறார். தேவன் அவர் மூலமாக நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். நமக்காக எல்லாவையும் அவர் செய்து முடித்தவராக இருக்கிறார். இந்த பந்தியிலே நாம் கலந்து கொள்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் தகுதிப்படுத்தி இன்றைக்கு நாம் தொழுகையிலே கலந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து நமக்காக அவருடைய மாம்சத்தை அடிக்கப்பட்டு கிறிஸ்து மரண சிலுவையிலே அவர் மரணத்தை ருசி பார்த்து நாம் யாவரும் அறிவோம். இந்த உலகமோ அவரை பகைத்தது. தேவன் அவரை கொண்டு நமக்கு நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் அவர் நமக்காக அவரை நமக்கு பலியாக தந்தருளினார். நீதி நிமித்தம் நாம் அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், நாம் நீதியாகவே நீதியின் தேவனோடு நாம் இருக்கிறோம். நீதியை மாத்திரமே பின்பற்ற வேண்டும். நீதி உள்ள மனுஷனாய் நியாயத்தை மாத்திரமே சொல்ல வேண்டும். நாம் கிறிஸ்தவர்கள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் அதனுடைய 14 வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள்.
நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுகள் பட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். நமக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்திருந்தாலும் நாம் பாவம் செய்து அதை நாம் அனுபவித்தால் அது நமக்கு எப்படி இருக்கும்? நீதி நிமித்தம் உண்மை செய்து ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அந்த பிரச்சனை நாம் தேவன் எப்படி ஏற்றுக்கொள்வார்? தவறுதலா செய்யும் போது தேவன் அதை எப்படி எடுத்துக்கொள்வார்? நீதி நிமித்தம் நீங்கள் பாடுகள் பட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் உலகத்தின் இந்த ராஜ்யத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ராஜ்யத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நாம் தெளிவாக நாம் கிறிஸ்துவுக்குள் நமக்கு வேதம் தந்திருக்கிறார், எழுத்தால் தந்திருக்கிறார். நாம் யாவரும் அதை படித்து அதை உணர்ந்து நாம் இங்கு வந்திருக்கிறோம்.
நீதி நிமித்தம் பாடுகள் பட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். நமக்கு உபத்திரம் உண்டு, நமக்கு பிரச்சனை உண்டு, நம்ம எவ்வளவோ பிரச்சனை சந்திச்சிருப்போம். நாம் எல்லோருமே பிரச்சனைகள் வந்து எல்லாருமே பிரச்சனை தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு தேவன் நம்மை எந்த அளவுக்கு நம்மை நடத்தி வருகிறார். கிறிஸ்துவுக்குள் நாம் நடந்து வருவதற்கு அவருடைய வேதம் நமக்கு எவ்வளவு வெளிச்சமா இருக்கிறது. நாம் இங்கிருந்து கூடி வந்திருக்கிறோம் என்றால் அவருக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் வந்திருக்கிறோம். 1 பேதுரு 3:17 வாசிக்க கேட்போம். 1 பேதுரு.
தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும்.
தீமை செய்து பாடு அனுபவிப்பதும் தேவனுக்கு சித்தமானாலும் நன்மை செய்து அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும்.
பாடு அனுபவி.
நாம் தீமை செய்தால் நமக்கு என்ன வரும்? நமக்கு பாடுகள் ஜாஸ்தியா இருக்கும், பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கும். நன்மை செய்தால் தேவன் நம்மளை பார்த்துக் கொள்வார். ஒரு கை கொடுக்கிறது இன்னொரு கை தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்து நம்மளை இந்த உலகத்தில் எவ்வளவு பேரோ இருக்கிறாங்க, எவ்வளவு பேரோ அக்கிரமக்காரர் இருக்கிறாங்க, எவ்வளவு அவருக்கு எதிராக எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு கிறிஸ்து நம்மளை அழகாக அவருடைய வழி நடத்தி வருகிறார். இந்த வேதத்தை திருப்பிக் கொண்டு வேதத்துக்கு தவறுதலாக எத்தனை பேரும் போதிக்கிறாங்க. உன்னுடைய ஆடுகளை நீ சரியாக மேய்க்கவில்லை என்றால் கணக்கு ஒப்பிக்க வேண்டியிருக்கும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தீமை செய்து பாடுகளை அனுபவிக்கும், நன்மை செய்து பாடு அனுபவிக்கும் அவ்வளவு வித்தியாசம். நீங்க தீங்காக செய்யும் போது தேவனும் உங்களுடைய காரியங்கள் எல்லாத்திலுமே விலகிதான் இருப்பார். நன்மை செய்து நீ கஷ்டப்படும் போதும் வேதனைப்படும் போதும் நான் எவ்வளவு செஞ்சு விட்டேனே, எனக்கு தீமையானது மாத்திரமே நடக்கிறது. ஆனால் தேவன் ஒவ்வொரு நேரம் உங்களை பார்த்துக் கொள்வார். ஒவ்வொரு நாளும் உங்களை செட்டைக்குள் மறைத்து எல்லா தீமையும் விட்டு விலக்கி உங்களை தனியே அந்த இடத்துல உங்களை வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தொழுகையிலே நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். இங்கு இரண்டு அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று திராட்சை ரசமும் இன்னொரு அப்பமும். இந்த இரண்டு அடையாளங்களும் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறத்தக்கதாக அவரை நாம் நினைவு கூற வேண்டும். ஏதோ வந்தோம் போனோம், ஏதோ ஒரு ஆகாரத்தை சாப்பிட்டோம் அல்ல. கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு, அவருடைய கல்வாரி நமக்காக அவருடைய மாம்சம் பிக்கப்பட்டு, ரத்தம் அவ்வளவு முழுவதும் சிந்தப்பட்டு இன்றைக்கு நமக்கு நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் இன்றைக்கு ஜீவனை கொடுத்தது உங்களுக்கு யாவரும் தெரிந்தது. நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். நாம் வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். வேதத்துக்கு கீழ்ப்படிந்தால் மாத்திரமே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட முடியும். பாடுகள் மத்தியில் நாம் அனுபவிக்கிற ஒவ்வொரு காரியங்களும் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி வருகிறார் இல்லையா? நாம் எவ்வளவு பாடுகள் நம்ம பட்டிருக்கிறோம். என்னை பின்பற்றி வந்தால் உங்களுக்கு பாடுகள் நிச்சயம். இன்னைக்கு எத்தனை பேரோ பல பலவிதமான ஊழியங்களை செய்து மனிதருக்கு ஏற்ற மாம்சத்தின்படி அவர் செய்து வருகிற காரியங்களை இங்கே பார்க்க முடியும். அவர்களுக்கு மனிதருக்கு ஏற்ற மாதிரியே அவங்க ஊழியம் பண்றாங்க. அப்படி அல்ல. இன்னொரு வசனத்தை 1 பேதுரு 4:2 வாசிக்க கேட்போம். 1 பேதுரு 4:2 வாசிக்க கேட்போம்.
ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான்.
அப்புறம் வாசிக்க போதும்.
ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக.
தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்க கெடுவான். இனி மனுஷனுடைய மாம்சத்துக்கு ஏற்றல்ல. தேவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேத வசனம் அவருடைய சித்தத்தின்படியே செய்ய வேண்டும். இதை தேவன் ஒவ்வொருவரையும் செய்ய சொல்லியிருக்கிறார். வேதம் நமக்கு அப்படிதான் காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, நாம் அவரை விட்டுவிடும் போது நம்முடைய காரியங்கள் எல்லாமே பாடுகளாக தான் இருக்கும். கிறிஸ்து நமக்காக பாடுகளை அனுபவித்தார். அவருடைய சிந்தை நமக்கு இல்லை என்றால் நாம் இந்த பாடுகளை கண்டிப்பா அனுபவிக்க வேண்டும், வேண்டிதான் முடியும். ஏனென்றால் கிறிஸ்துவை நீங்கள் அறிந்திருக்கவில்லை. இந்த பந்தியிலே பங்கு பெற வேண்டும் என்றுதான் அவருடைய சித்தம். நீதியின் நிமித்தமாக நீங்கள் பாடுகள் பட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். நீதியாய் நாம் நடக்க வேண்டும். நாம் எல்லாருமே பிரச்சனையெல்லாம் வந்திருக்கிறோம். ஆனால் அந்த பிரச்சனையில் நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் கிறிஸ்துவோடைய சேர்ந்திருக்க வேண்டும். இந்த பந்தியில பங்கு பெற வேண்டும். கிறிஸ்து நமக்காக பாடுபட்ட நீங்கள் பட்ட நிமித்தமாக நீங்கள் அப்படிப்பட்ட சிந்தையிலும் ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். நீங்கள் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ள வேண்டும். அதாவது இந்த பந்தியிலே பங்கு பெற்றால் மாத்திரமே, இந்த கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெற்றால் மாத்திரமே அவருடைய அவர்களை சொந்த சகோதரனாகவும் நம்மை அவர் தேவனுடைய குமாரன், அவர் தேவனுக்கு நமக்கு முன்பாக அவர் நிறுத்த முடியும். இந்த பந்தியில பங்கு பெற வேண்டும் என்றால் ஞானஸ்தானத்துக்கு நம் பின்வாங்காமல் ஞானஸ்தானத்தை எடுத்திருக்க வேண்டும். ஞானஸ்தானம் எடுக்காமல் இங்கே இந்த பந்தியில பங்கு பெற முடியாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நீதி நிமித்தம் பாடுகள் பட்டால் நாம் பாக்கியவான்களாக இருப்போம். உங்கள் பாடுகள் எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு இன்னல்கள் வந்த பொழுதும் கூட கிறிஸ்து இன்னும் இவன் உயிரோடு இருக்கட்டும், இன்னும் இந்த கனி கொடுத்தாலும் சரி கொடாவிட்டாலும் சரி இந்த மரத்தை முறித்து விட வேண்டாம், இன்னும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற காரியங்கள் உங்களுக்கு யாவருக்கும் தெரியும். நான் அப்படி அல்ல, நாம் கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள வேண்டும். தீமை செய்து பாடு அனுபவிப்பது தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பது அவருக்கு மேன்மையாகும், மேன்மையா இருக்கும். நாம் தீமை செய்யும் போது இங்க வந்து இந்த பந்தியில பங்கு பெற முடியாது. நன்மை செய்து தேவனுக்கு பிரியமானதை காரியம் செய்யும் போது இந்த பந்தியிலே நாம் தேவன் நம்மளை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். நீதி நிமித்தம் நீங்கள் பாடுகள் பட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்ற தேவனுடைய சித்தமே உங்கள் செயல்பட வேண்டும் என்று அவர் நீதியாய் நம்மளை நடத்துகிறார். அவர் நம்மளை நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். நம்மளை எப்பொழுதுமே அனுதினம் பார்த்து கொண்டிருக்கிறவரா இருக்கிறார். அவருக்கு முன்பாக நாம் பாவங்கள் செய்யும் போது நம்மை விட்டு விலகி போவார். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பந்தியில பங்கு பெற வேண்டும். இந்த தொழுகையில நீங்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தமா உண்மையமா இந்த பந்தியில் பங்கு பெற வேண்டும். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்துவார்.